பாலிவுட் நடிகரான சைஃப் அலிகான் அவருடைய மனைவியும் நடிகையுமான கரீனா கபூர் அவருடைய குழந்தைகளும் மும்பையில் இருக்கிற பாந்த்ரா பகுதியில் வாழ்ந்து வந்தாங்க. இந்த நிலையில மிட் நைட்ல இரண்டரை மணி அளவில் இரண்டு மர்ம நபர்கள் அவரோட வீட்டினுள் நுழைந்து அவரை தாக்கியிருக்காங்க. இதுவரை வந்த தகவலின்படி முதல்ல அவருடைய நான்கு வயது குழந்தையை தாக்க முற்பட்ட போது அவருடைய வேலையால் தடுத்ததாகவும், அந்த வேலையாளை அந்த மர்ம நபர்கள் தாக்கும் போது அதை தடுத்த சைஃப் அலிகான ஆறு இடத்துல தாக்கிவிட்டு அவர்கள் தப்பியோடியதாகவும் தெரிய வந்திருக்கு. இதன் போது சைஃப் அலிகானோட மூத்த மகன் அவரை காப்பாற்றி கார்ல கொண்டு செல்ல முற்பட்டிருக்காரு. கார் வேலை செய்யாததுனால ஆட்டோல மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில போலீசார் இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைஃப் அலிகான் ஒரு அரச வாரிசு, நிறைய சொத்துக்களை கொண்டவர். இப்படி இருந்துமே அவருடைய வீட்டுல சிசிடிவி கேமரா இல்லையாம், போதிய பாதுகாப்பும் இல்லையாம், வீட்டிற்கு வருகை தருகிற நபர்களை பதியிற ரெஜிஸ்டர் கூட இல்லையாம். வீட்டிற்கு அருகே இருக்கிற சிசிடிவி கேமராவை வச்சு தான் மர்ம நபர்ல ஒருத்தரை கண்டுபிடிச்சு கைது செய்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இதுல வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறதாகவும் மற்ற மர்ம நபரை கண்டுபிடிச்சாதான் ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம கண்டறிய முடியும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.